Hello, praise Lord. நம்ம சில நாட்களாக வசனங்களை தியானிக்கிறோம். எப்படின்னா, ஆண்டவர் கொடுக்கிற ஆசீர்வாதங்களை மட்டுமே தியானித்துக் கொண்டிருக்கிற நம்ம அந்த ஆசீர்வாதங்களுக்கு முன்பாக கர்த்தர் நமக்கு ஒரு கட்டளை விதித்திருப்பார். அதை நம்ம படிக்கிறதே இல்லை. இன்றைக்கு அவைகளை செய்யும் போது கர்த்தர் அந்த ஆசீர்வாதத்தை கட்டளையிட அவர் வல்லவராயிருக்கிறார். இன்றைக்கு ஒரு வசனத்தை பார்க்கலாம். எபேசியர் 6ஆம் அதிகாரத்துல 2ஆம் வசனம் 3ஆம் வசனம். உனக்கு நன்மை உண்டாயிருப்பதற்கும் பூமியிலே உன் வாழ்நாள் நீடித்திருப்பதற்கும் உன் தகப்பனையும் உன் தாயையும் கனம் பண்ணுவாயாக என்பதே வாக்குத்தத்தம் உள்ள முதலாம் கற்பனையாய் இருக்கிறது. உனக்கு நன்மை, உன்னுடைய வாழ்க்கையில நன்மை உண்டாகணும்னா உன் வாழ்நாள், அதாவது நம்முடைய ஆயுசு நாட்கள் நீடித்திருப்பதற்கு நம்ம என்ன செய்யணுமா? கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற தகப்பனையும் தாயையும் நம்ம கனம் பண்ணணுமா? இன்றைக்கு ஏன் நம்முடைய வாழ்க்கையில ஏன்னா வாழ்நாள் நீடிக்கிறது இல்ல, நமக்கு நன்மை உண்டாகிறது இல்லைன்னா, நம்ம பெற்றவர்களை, நம்மளுடைய பெற்றோர்களுக்கு நம்ம கொடுக்க வேண்டிய மரியாதையும் கனத்தையும் நம்ம கொடுக்கறதே இல்லை. நம்ம நிறைய பேர் பெற்றோர்களை மதிக்கிறதே இல்லை. இன்றைக்கு ஆண்டவர் சொல்றாரு, நீ நல்லா இருக்கணும்னா உங்க பெற்றோர்களை நீங்க கனம் பண்ணுங்க. உங்களுடைய ஆயுசு நாட்கள், நான் அற்ப ஆயுசுல போகக்கூடாது ஆண்டவரே, கொஞ்ச நாட்கள் இருந்துட்டு நீ வைத்திருக்கிற நாட்கள் வரைக்கும் நாங்க இருந்து போகணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா உங்களுடைய பெற்றோர்களை கனம் பண்ணுங்க. இங்க வசனம் அப்படிதான் சொல்லுகிறது, உனக்கு நன்மை உண்டாயிருப்பதற்கும் பூமியிலே உன் வாழ்நாள் நீடித்திருப்பதற்கும் உன் தகப்பனையும் உன் தாயையும் கனம் பண்ணுவாயாக. நமக்கு கொடுத்திருக்கிற ஆண்டவர் இந்த உலகத்துல நம்மள நமக்காக ஏற்படுத்தின அந்த இரண்டு உறவுகளையும் தகப்பனையும் தாயையும் நம்ம கனம் பண்ணுவோம். கர்த்தர் நம்மளுடைய வாழ்க்கையில நன்மையையும் நீடித்த ஆயுசு நாட்களையும் கட்டளையிடுவாராக. ஜெபம் பண்ணலாமா? எங்களை நேசிக்கிற நல்ல பரமபிதாவே, அப்பா, நீங்க எங்களுக்கு ஈவாய் கொடுத்த அந்த பெற்றோர்களுக்காய் நன்றி. ஆண்டவரே, இந்த பெற்றோர்களினாலதான் நாங்க உண்மை அறிந்து கொண்டோம். இந்த பெற்றோர்களினாலதான் நாங்க இன்றைக்கு நின்று கொண்டிருக்கிறோம். ஆண்டவரே, இந்த பெற்றோர்களை எங்களுடைய வாழ்க்கையில கொடுத்தீங்களே நன்றி அப்பா. எங்களுடைய தகப்பனுக்காய் தாய்க்காய் நன்றி. எங்களுக்கு கொடுத்திருக்கிற ஆண்டவரே தகப்பனாருக்கும் தாய்க்கும் கொடுத்திருக்கிற சமாதானத்துக்காய் நன்றி. அவங்களுக்கு நல்ல சுகத்தை தாங்க, அவங்களுக்கு நல்ல பலத்தை தாங்க. எங்களுடைய பெற்றோர்களுக்கு நாங்கள் கொடுக்க வேண்டிய கனத்தை கொடுக்க கிருபை செய்யுங்க ஆண்டவரே. எங்களுடைய வாழ்நாள் நீடித்திருப்பதற்கும் எங்களுடைய வாழ்க்கையின் நன்மையை காணவும் நீரே எங்களுக்கு உதவி செய்யுங்க ஆண்டவரே. நீரே எங்களோடு வழி நடத்துங்க. காலை எழுந்து உங்க நாமத்தை மகிமைப்படுத்த கிருபை செய்யுங்க ஆண்டவரே. இந்த என்னோடு சேர்ந்து யார் யார் பிரேயர்ல கலந்துருக்காங்களோ, எத்தனை பேர் பெற்றோர்களை துக்கப்படுத்துறாங்களோ எனக்கு தெரியாது. இந்த நாள்ல மன்னிப்பு கேட்க அவங்களுக்கு உதவி செய்யுங்க. அவங்க இருதயத்துல நீங்க பேசுங்க ஆண்டவரே. தகப்பனையும் தாயையும் கனம் பண்ண, அவர்களை நேசிக்க, அவர்களை ஆண்டவரே அவர்களுடைய காரியங்களை எடுத்து செய்ய அவங்களுக்கு ஞானத்தை தாங்க ஆண்டவரே. ஒரு முதிர்ச்சியை நீர் கட்டளையிடுவீராக. நீரே காத்துக்கொள்ளும் வழிநடத்தும். இயேசுவின் மூலம் ஜெபங்கேளும் நல்ல பரமபிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless.